யோ கீழே ஒரு சாம்ராஜ்யம் இருக்கியா, இங்க பாரியா. மேலே பார்த்தோம்ல, கீழே கார் பார்க்கிங்க எல்லா இடத்துலையும் இப்படி வச்சுருக்காங்க. டோட்டல் குவைட்ஸ் இதுக்கு கீழே கார் பார்க்கிங் தான் இருக்கு போல இருக்கு. மத்திய கீழே கார் பார்க்கிங் ஃபுல்லாக, மேலே ஒரு பார்க்கு, அதுவும் க்ரீனஸ் பார்க்கு. அதில் மிச்சம் சொச்சமெல்லாம் கீழே உழைச்சிருக்கு. என்னடா நீங்கள் செய்கிறீங்க, யாரா நீங்கள், யாரா நீங்கள், எப்படா உங்களால் முடியுதுன்ற மாதிரி பார்க்க வச்சுட்டாங்க. பாருங்க.